திகைக்க வைக்கும் காண்டோ, திகைக்க வைக்கும் comforts. Chettinad Burgundy, just five five nine nine per square foot.
படம் சூப்பர், படம் ஆசம் தான்.
ஆ நல்லா இருக்கும், உண்மையாக நல்லா இருக்குண்ணா. ஓகேண்ணா,
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு படம்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்ல மெசேஜ் கொடுத்துருக்காங்க. படம் இல்லை தேட்டரில் வந்து பாருங்க தயவு செஞ்சு.
செம்ம அல்டிமேட், சூப்பராக இருந்துச்சு.
sivakarthikeyan சூப்பராக நடிச்சிருந்தார்.
நல்லா இருந்துச்சு. ரஜினி முருகன் மாதிரி இருக்கும் நாங்கள் அப்படிலாம் இல்லை, நல்லா
நல்லா இருந்துச்சுண்ணா.
படம் சூப்பர்ண்ணா, சூப்பர்ண்ணா.
ஆ நல்லா இருந்துச்சு ப்ரோ.
ஆ நல்லா இருக்குண்ணா.
நல்லா தான்,
நல்லா இருந்து, நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு, நல்லா
ஆ நல்லா இருக்கு, பார்க்கலாம் சார். செம்ம செம்ம
நல்லா இருக்கு.
ஆ நல்லா
நல்லா தான் இருக்கு, நல்லா பார்க்கலாம். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
வேற லெவல் நல்லா இருக்கு, ஃபேமிலி பார்க்கலாம்.
படம் சூப்பர்.
காமெடியாக இருந்துச்சு.
காமெடியாக இருந்துச்சு, காமெடி
நல்லா இருக்கு.
நல்லா இருந்துச்சுடா, சூப்பரா
நல்லா இருக்கு. படம் சூப்பராக இருக்கு.
நல்லா இருந்தது,
நல்லா இருக்கு. ஆ நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
மாஸ்
நல்லா இருக்கு படம், பார்க்கலாம். நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு, நல்லா இருந்துச்சு,
நல்லா இருக்கு, சூப்பர். செம்ம ஆக்டிங். ஆக்சுவலாக எப்படி சொன்னால் இந்த படமும் பயம் வெயிட்டாக கொடுத்துட்டாங்க. ponram நல்லா பண்ணியிருக்காரு. ஆ செம்மையாக இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஃபுல்லாக சரியான கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. அந்த நார்மல் இது அவங்களுக்கு எப்படியுமே வந்துருச்சு. அவ்வளோதான். நல்லா இருந்துச்சு அவங்களுக்கு. நல்ல பேர். Music super. Imman பற்றி சொல்லவே தேவையில்லை, எப்பவுமே அவங்க கம்பேரிசன் நல்லாவே இருக்கும். இந்த படமும் நல்லா பண்ணியிருக்காங்க. நாலாவது ஹிட்டாக இருக்கும் அவருக்கு.